நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக குறிஞ்சிப்பாடியில் ஒரு நிகழ்வு நடத்துகின்ற பொழுது காலை 10 மணிக்கு இவர் என்ன கேட்டார், இது கொடுத்தால்தான் வந்து பேசுவேன் என்று சொன்ன ஒரு வயிற்று கழுவி வழிபோக்கி
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, கொடுத்தாதானே என்ன கேட்டாரு, என்ன கொடுத்தீங்க, யாரு வாங்கி
அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, அந்த பேசுவதற்கு அழைக்கின்ற பொழுது எனக்கு காலையில் 11 மணிக்கு அதுக்கான உபகரணங்கள், அதாவது என்னென்ன பிரியாணி வேணும், அதுக்கான எனக்கு சாராயம் வேணும் என்று கேட்டவர் தான் சீமான். ஒரு பத்திரிகையாளர் சொன்னார், சீமான் பேசுவது அடிப்படை தற்குறித்தனம் என்று சொன்னார். நான் இப்ப நாகரிகம் கருதி வார்த்தைகளை நான் அடக்கி வாசிக்கிறேன், கோபம் அப்படி வருகிறது எனக்கு. அதாவது உன்னுடைய இயக்கத்தை நீ பெரியாரை போற்ற வேண்டாம், நீ பெரியாரை வந்து புகழ வேண்டாம், ஆனால் கடந்து செல். அதை விட்டு விட்டு நீ பிரபாகரனையும் பெரியாரையும் ஒரே நேர்கோட்டில் நிற்பது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? பெரியாரை இல்லாமல் இந்த சமூகம் உண்டா? பெரியார் இல்லாமல் தமிழ்நாடு உண்டா? பெரியார் இல்லாமல் சமூக நீதி உண்டா? பெரியார் இல்லாமல் பெண்கள் சம உரிமை உண்டா? பெரியார் இல்லாமல் இன்றைக்கு எல்லா பொது அலுவலர்களும் அரசு ஊழியர்களும் சம அளவில் இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தவர் யார்? பெரியார்.
இப்போ வந்து RSS உடைய அஜெண்டா தான் அவர் செயல்படுத்துறாரு சொல்றாரு.
அதுல என்ன சந்தேகம்? நேற்றைக்கு பேசும்போது சொல்லுகிறார், இந்தியாவிலேயே மிக தலை சிறந்தவர் பாண்டே, பாண்டேவுக்கு இல்லாத அறிவு இன்றைக்கு யாருக்கும் இல்லை என்று பேசுகிறார். அடுத்தது அறிஞர் ஹெச் ராஜா என்கிறார். அப்போது உன்னுடைய உள்ள நிலைப்பாடு எங்கே வருகிறது? பாண்டே என் தம்பி பாண்டே என்கிறாய். கண்டவ பாக்குறவர்களாம் அப்பா என்றான். இப்பொழுது யாரை பார்த்தாலும் தம்பி என்றான். திராவிட இயக்கத்தை இன்னும் ஒன்ன மாதிரி எத்தனை கொம்பம் வந்தாலும் திராவிட இயக்கத்தை ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் இறந்து 53 வருஷம் ஆச்சு, இன்னைக்கும் திராவிட இயக்கம் வலுப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. திராவிட இயக்கம் இருக்க இருக்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு தான் இருக்கு. நீ பேச பேச பெரியார் பேசப்படுகிறார், பெரியார் வாழ்க, பெரியாரை வாழ்த்தப்படுகிறார், பெரியாருடைய கொள்கைகள் பரப்பப்படுகிறது, பெரியாரை தோண்டி எடுக்கிறார்கள். அதனால சீமானை வந்து நான் இப்ப அவருடைய பேரை சொல்றதை கூட கூச்சப்படுறேன். ஒரு அது இவ்வளவு இழிவான கீழ்த்தரமான ஒரு பேரழியை, ஒரு பேரை, ஒரு அதாவது தற்குறியை பார்த்ததே இல்லை.
நீங்க
அவன் தான் அப்படி பேசுறான்.
அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
வணக்கம். நாம் சந்திக்க வந்திருக்கின்ற ஆளுமை மதிமுக ஒன்றிய செயலாளர் மங்களூர் மேற்கு PR Sampathkumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது அவங்க ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. பிரபாகரன் அண்ணன் மகன் வந்து உங்களை குறித்து பேசியிருக்காரு, நீங்க வந்து அவர் கூட எடுத்த புகைப்படம் வந்து எங்க சித்தப்பா கூட எடுத்தது இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் வந்து என்ன பேசினாருங்கிறது வந்து தெரியும், அது நம்மளோட ஊடகத்துல சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. அதை ஒட்டி உங்களுடைய கருத்து என்ன?
2004க்கு முன்பு 2004க்கு பின்பு என்று பிரித்து பார்த்தால் 2004இல் பொடா சட்டத்தில் தலைவர் வைகோவை முதல் முதலில் விடுதலை புலிகள் விஷயத்தில் கைது செய்த பிறகுதான் சீமானுடைய பெயர் வெளியே தெரியும். அதில் தலைவர் வைகோ அவர்கள் வெளியே வந்த பிறகுதான் சீமான் அவர்களும் அந்த சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அனைவரும் வெளியேறுவதற்கு, அதாவது ஜாமீனில் வெளியே வந்தார்கள்.
2009க்கு பிறகுதான் சீமானுடைய அரசியல் நிலைப்பாடு என்று ஒரு நிலைப்பாடில் வெளியே வருகிறார். அதற்கு முன்பு அவருடைய பணி என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட கழகம் அல்லது தமிழ் தேசிய இயக்கங்கள் அல்லது திராவிட இயக்கங்கள் அமைத்து கொடுக்கக்கூடிய மேடைகளில் பேசி வைத்து கழுவி கொண்டிருந்தார். சீமான் அவர்கள் அதற்கு முன் வைத்து கழுவுவதற்காக திராவிட இயக்கங்களை பயன்படுத்தினார். அதன் பிறகு 2009 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஈழம் மலர், நிலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று தன்னுடைய போக்கை மாற்றினார். அதன் பிறகு அவர் நடந்து வந்த பாதைகள் நாம் அதிகமாக உள்ளே செல்ல விரும்பவில்லை. சசிகலாவை சின்னம்மா என்றும் எடப்பாடியை சித்தப்பா அப்பா என்றும் அவருடைய நிலைப்பாடுகள் மாறிக்கொண்டு வந்தது. இவர் முதலில் வந்து சீமான் அவர்கள் வந்து வயிற்றை கழுவுவதற்கு ஒரு வாழ்க்கையும் இன்றைக்கு வசதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாக்பூருடைய, அதை நான் கீழ்த்தரமாக சொல்லக்கூடாது, நாகரிகம் கருதி சொல்லுகிறேன், நன்றி உள்ள பிரியாணியாக சொல்லுவோம் இல்லையா, அந்த நன்றி உள்ள பிரியாணி நன்றி இல்லாமல் இன்றைக்கு நாக்பூருடைய பிரியாணியாக மாறிவிட்டார் சீமான் அவர்கள். பெரியாரை குறித்து பேசுவதற்கு, பெரியாரை பேசி, பெரியாருடைய கொள்கைகளை சொல்லி, பெரியாருடைய பெயரை சொல்லி தமிழ்நாட்டில் வயிறை கழுவிக்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் தன்னுடைய நிலைப்பாடு என்று ஒன்று சொல்லி, பெரியார் வழியில் என்னுடைய இயக்கம் செயல்படும் என்று சொல்லி பெரியாருடைய தொண்டர்களை தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்றுதான் என்று பேசிய சீமான் அவர்கள் பிற்பு ஒரு காலத்தின் பிறகு தமிழ் தேசியம் வேறு திராவிடம் என்று வேறு என்று RSS உடைய மறைமுக சதியின் மூலம் அல்லது பாரதிய ஜனதாவுடைய மறைமுக சதியின் மூலம் இன்றைக்கு அவர் வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். திராவிட இயக்கங்கள் ஈழத்திற்கும் பெரியாரும் இரண்டும் ஒன்றுதான் என்று போராடியவர்கள், டிசோ மாநாடு நடத்தியவர்கள், தொடர்ந்து நமது தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் 28 நாள் ஈழப்பயணம் மேற்கொண்டு தலைவர் வைகோ அவர்கள் 28 நாள் அங்கே தங்கியிருந்தார். கொளத்தூர்மணி சென்றிருக்கிறார். அதே போல் விடுதலை கோவை ராமகிருஷ்ணன் சென்றிருக்கிறார், நெடுமாறன் சென்றிருக்கிறார், வன்னியரசு சென்றிருக்கிறார், அண்ணன் திருமாவளவன் யாழ்ப்பாணம் சென்றிருக்கிறார். அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஏதோ இவர் மட்டும்தான் பிரபாகரனை தூக்கி பிடித்து ஈழத்தமிழருக்காக நான் பேசுகிறேன் என்று சொல்கிறார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, டெல்லியில் ஒழித்ததோடு மட்டுமல்ல, ஐநா சபையில் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு 2009க்கு பிறகும் தொடர்ந்து ஈழத்தமிழுடைய நலனில் அக்கறை கொண்டுள்ள தலைவர்கள் எல்லாம் அவர்கள் எல்லாம் தொடர்ந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் பிரபாகருடைய பெயரையும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஆமைக்கறி சாப்பிட்டேன் என்பதும் AK-65 என்று சொல்லுவதும் எதுவும் அனைத்தும் வடிகட்டிய பொய்யோடு மட்டுமல்ல, ஒரு தற்குறி.
அதெல்லாம் உண்மை இல்லைன்றீங்களா?
சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய பேச்சுகள் ஒன்று கூட உண்மை கிடையாது. நீங்கள் அவருடைய கடந்த கால பேச்சுகளையும் இன்றைய பேச்சுகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அது கடவுள் கொள்கையா இருக்கட்டும், கடவுள் கொள்கை முரண்பாடா இருக்கட்டும், பகுத்தறிவா இருக்கட்டும், இன்றைக்கு பேசுவதற்கும் அவருடைய நேற்றைய பேச்சுகளுக்கும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லை. பெரியார் மீது சில விமர்சனங்கள் வைக்கின்ற பொழுது அவருடைய திருமணத்தை கொச்சைப்படுத்தி பேசியவர் இன்றைக்கு அவருடைய மாமியாருடைய வயது 58, இவருடைய வயது 58, 59, மாமியாருடைய வயது 52. ஆனால் அவருடைய ஒய்ஃபு கயல்விழியுடைய வயது என்ன?
அவர் எதற்காக கட்டி கொண்டார்? இவர் வசதிக்காக கட்டி கொண்டார். பெரியார் அப்படி அல்ல. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும், பெண்களும் சம உரிமை பெற வேண்டும், ஒரே காரணத்திற்காக அவர் செய்தார் ஒழிய இவர் சொல்வது போல் பெரியாரை கொச்சைப்படுத்துவது சீமானுடைய தற்குறித்தனம் என்று தான் சொல்லுவேன். நான் நாகரிக ரீதி பேசுகிறேன். 2006 என்று நினைக்கிறேன். நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக குறிஞ்சிப்பாடியில் ஒரு நிகழ்வு நடத்துகின்ற பொழுது காலை 10 மணிக்கு இவர் என்ன கேட்டார், இது கொடுத்தால்தான் வந்து பேசுவேன் என்று சொன்ன ஒரு வயிற்று கழுவி வழிபோக்கி
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா, கொடுத்தாதானே என்ன கேட்டாரு, என்ன கொடுத்தீங்க, யாரு வாங்கி கொடுத்தீங்க?
அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது அந்த பேசுவதற்கு அழைக்கின்ற பொழுது எனக்கு காலையில் 11 மணிக்கு அதுக்கான உபகரணங்கள், அதாவது என்னன்னா பிரியாணி வேணும், அதுக்கான எனக்கு சாராயம் வேணும் என்று கேட்டவர் தான் சீமான்.
இல்ல அதுக்கு
அதற்கான ஆதாரங்கள் நம்ம இன்றைக்கு நாம் தமிழ் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் இருக்கிறார், பக்கத்தில் இருக்கிற பாசார் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் இருக்கிறார், நானும் அதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறேன். திருமுருகன் காந்தி பேசும்போது சொல்லியிருக்கிறார், மதுரையில் நாங்கள் முதல் முதல் இதற்கான நிகழ்வுகளை ஆரம்பிக்கின்ற பொழுது யார் யார் இருந்தோம், இவருடைய வேலைப்பாடுகள் என்ன, இவர் என்ன செய்தார் என்று எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் தப்பு செய்து விட்டோம் என்று சொன்னது போல் நாங்கள் எல்லாம் இவருடைய நிகழ்வுகளை பல முறை பக்கத்திலிருந்து பார்த்திருக்கிறோம்.
எதுக்கான போராட்டம்? குறிஞ்சிப்பாடி
பயிற்சி பாசறை கூட்டம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அந்த பயிற்சி பாசறை கூட்டத்தில் ஈழ ஆதரவாளர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு தலைவர்கள் பேசுகிறார்கள், எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள், இயக்கத்தில் அனுதாபிகள் பேசுகிறார்கள். அதற்காக இவரும் அந்த குறிஞ்சிப்பாடியில் பேசுகிறார். நான் அதன் உள்ள அதிகம் செல்ல விரும்பவில்லை. ஆகவே இவருடைய நிலைப்பாடு என்பது, இவருக்கு எந்த நிலைப்பாடும் கிடையாது. இவர் வழுத்த கேள்வி கொண்டிருந்தால் இவர் வசையாக இருக்க வேண்டும். அதற்காக எந்த இடத்திற்கும் யாரையும் பேசக்கூடியவர் இவர். நேற்றைய வரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தார், இன்றைக்கு வஉசி சொல்லுகிறார், தீரன் சின்னமலை சொல்கிறார், வேலு நாச்சியாரை சொல்லுகிறார், எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு நினைவு நாளோ அல்லது அவருடைய பிறந்த நாளையோ இவர் ஏதாவது விழா எடுத்திருக்காரா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகள் இன்றைக்கு தூத்துக்குடியில் நடந்த போல், மதுரை மேலூரில் நடந்தது போல் நீட்டு பிரச்சனை இருக்கிறது. ஆளுநர் அடாவடி செய்கிறார், ஆளுநரை அத்துமீறி பேசுகிறார், அல்லது தமது கல்வி வழிகளை, கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை மத்திய அரசு மாற்றுகிறது. இதற்கு இவருடைய நிலைப்பாடு என்ன? இவருடைய இயக்கம் எடுத்த நடவடிக்கை என்ன?
இல்ல
எத்தனை போராட்டங்கள் செய்திருக்கிறார்? எத்தனை இடத்தில் இவர் மறியல் பண்ணியிருக்கிறார்? இவர் பாரதிய ஜனதாவை எதிர்த்து இயக்கம் ஆரம்பித்திருப்பார் கூட எத்தனை போராட்டங்கள் அறிவித்திருக்கிறார்?
இல்ல தொடர்ந்து தமிழ்நாட்டிலேயே பிஜேபி எதிர்க்கக்கூடிய, இல்ல பிஜேபி வந்து கடுமையா சாடக்கூடிய என்னை விட வேற யாரும் கிடையாது.
அப்படி சொல்லக்கூடிய இவர் தான் நான் கேட்கிறேன், நீட் பிரச்சனையுடைய நிலைப்பாடு என்ன சொல்ல முடிகிறதா உன்னால்? அல்லது இப்ப பல்கலைக்கழகத்தில் கல்விக் கொள்கையை மாற்றக்கூடிய மத்திய அரசினுடைய அந்த கல்விக் கொள்கைக்கு நிலைப்பாடு என்ன? என்ன போராட்டம் அறிவித்திருக்கிறாய்? அதே போல் இப்ப ஆளுநர் அத்துமீறுகிறார், தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்வாதாரங்களை தடுக்கிறார். அதற்கு உன்னுடைய நிலைப்பாடு என்ன? என்ன நீ செய்திருக்கிறார்? உன் இயக்கம் எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கிறது? தற்கூர்களை வைத்துக் கொண்டு இயக்கம் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் தஞ்சாவூரில் ஏன் திராவிட இயக்கம் ஒரு பெரிய கடலை கொண்டு வந்து வைக்கவில்லை என்று ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறான் ஒரு தற்குறி. அப்படிப்பட்ட இயக்கம், அப்படிப்பட்ட தோடர்களை வைத்துக் கொண்டு இயக்கம் நடத்திக் கொண்டிருக்கிறார். தஞ்சாவூரில் பெருங்கடல் இல்லை என்பது திராவிட இயக்கத்துடைய தவறு என்கிறார். அவரிடத்தில் எப்படி வாதாட முடியும்? அவரிடத்தில் நீ எப்படி பகுத்தறிவு பேச முடியும்? அவரிடத்தில் உருவாகிறது என்பது தெரியாத ஒரு தற்குறி பேசுகிறார் தொலைக்காட்சியில்.
கடல்ங்கிறது இயற்கையா உருவாகிறது தானே.
அப்பொழுது ஒரு தற்குறிகளை வைத்துக் கொண்டிருக்கிற சமூக நீதி பற்றி எப்படி பேச முடியும்? சமூக நீதி பற்றி என்ன தெரியும் அவர்களுக்கு? பிரபாகரன் யார்? பெரியார் யார்? பெரியாருடைய கைத்தடி தான் என்னுடைய துப்பாக்கி என்று பேசியதானே சீமான்.
இல்ல இப்ப அவர் அதுதான் சொல்ல வர்றாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, பெரியாருடைய கைத்தடியா அண்ணன் பிரபாகரன் துப்பாக்கியா பார்க்கலாம்னு வர்றாரு.
அதுதான் நான் கேட்கிறேன். பெரியாருடைய கைத்தடி தான் பிரபாகரன் என்னிடத்திலே அவருடைய துப்பாக்கி என்று சொன்னார். ஆகவே பெரியாருடைய கைத்தடி இல்லை என்றால் என்னிடத்திலே துப்பாக்கி இல்லை. தமிழ்நாட்டில் சமூக நீதி என்று பேசிய அவர் அன்று, இன்று பெரியாருடைய துப்பாக்கியா பிரபாகரனுடைய இது துப்பாக்கியா பெரியாருடைய கைத்தடியா என்கிறார்.
அது சரியான நிலைப்பாடா இருக்குங்களா?
அப்பொழுது நீ யாரை என்ன சொல்ல வருகிறாய்? பிரபாகரனையும் பெரியாரையும் மோத விடுகிறாய். இது யாருடைய சதி? RSS உடைய சதி. நாக்பூர் 4 வருடங்களுக்கு முன்னே போட்டுக் கொடுத்த திட்டங்களை நீ இப்பொழுது இங்க நடைமுறைப்படுத்த பார்க்கிறாய். இதுதான் உண்மை. ஆனால் பெரியார் வேறு, பிரபாகரன் வேறு. பிரபாகரன் போராடுகிறார். பிரபாகரனை நீ பேசாத பேச்சு இருக்கிறதா? நான் கூட பாரில் பாசிசில் செல்கிறான் என்று சொல்கிறேன். ஆனால் கடைசியில் ஆமையோடு என்கிறார். 10 நிமிடம் பேசவில்லை. அவர் அண்ணன் அவருடைய பாயிண்ட் பேசுகிறேன். அங்கு இருந்த அனைவருமே இந்த போட்டோவே தப்பு, இதுவே பொய்யான போட்டோ என்று சொல்லுகிறார்கள். ராஜகிரண் உன்னை அழைத்து சென்றிருக்கிறார், கொளத்தூர்மணி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார். நீ சந்தித்த நிமிடங்கள் 3, அதிலே ஒரு போட்டோ எடுத்திருக்கிறாய், அதுவே நீ எடிட்டிங் செய்திருக்கிறாய். அதற்கான ஆதாரம் சொல்கிறார்கள். அதற்கு கேட்கின்ற போது நான் அந்த ஆதாரங்கள் உங்களிடத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறாய். நிருபர் கேட்கும் போது உங்களிடத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறாய். ஒரு நிருபர் கேட்கிறார், அந்த நிருபர் பெண் நிருபர், உன்னிடத்திலே பிரபாகரன் மகன் கார்த்திக் மனோகர் அப்படி என்று சொல்கின்ற போது, தகாத வார்த்தை பேசுகின்ற போது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர் மட்டுமில்ல, திராவிட இயக்கத்தினர் தமிழர்கள் மட்டுமில்ல, ரத்தம் கொதிக்கிறது. சீமானை என்ன செய்யலாம் என்று தோணுகிறது. என்ன ஆனால் நாங்கள் ஒரு நல்ல தலைவரின் கீழ் தலைவர் வைகோவுடைய வழிபாட்டில் வந்தவர்கள். அதே போல் திராவிட இயக்கத்திலே முறையான பயிற்சி பெற்றவர்கள். அவர்களெல்லாம் ஒரு எல்லையை மீறி போகக்கூடாது, அறப்போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
இல்ல இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா சீமானை விட அதிகமா வைகோ தமிழர்களுக்கு ஈழத்துக்காக செஞ்ச மாதிரியே சொல்றீங்களே.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? மலையையும் கல்லையும் ஒப்பிடக்கூடாது. சீமானோடு வைகோவோடு ஒப்பிடுவதே பெரிய தவறு. வைகோ எங்கே இருக்கிறார்? அவர் மிக உயர்ந்த மலை. கீழே காலுக்கு கீழே கிடக்கூடிய கல் சீமான். சீமான் ஈழத்து பிரச்சனைக்கு பேசுகின்ற பொழுது சீமானுக்கு என்ன தெரியும்? தலைவர் வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தில் மட்டும் பேசவில்லை, உண்ணாவிரதம் இருந்தார்.
இப்ப நீ
52 புலிகளை ஓராண்டு காலம் கலிங்கப்பட்டி இல்லத்திலே வைத்து, அவங்க வீட்டிலே வைத்து, அவருடைய தாயாரை வைத்து மருத்துவமனை சிகிச்சை கொடுத்தார். அதனால் பாதிக்கப்பட்டு 52 விடுதலை புலிகளையும் ஓராண்டுக்கு பிறகு இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். அதே போல அவர் தாயார் இந்த செய்திக்காக, இந்த நிகழ்வுக்காக அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர்கள் கையில் விலங்கு பூட்டப்பட்டு வீதியில் அழைத்து செல்லப்பட்டார். ஈழத்திற்காக இவ்வளவு தியாகம் செய்த குடும்பம் வைகோ குடும்பம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நாங்கள் பேசியிருக்கிறோமா? நாங்கள் பிரபாகரனை பத்தி சொன்னோமா?
இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஆனா அண்ணன் சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, தலைவர் பிரபாகரன் தான் 2009ல ஈழத்தை என்கிட்ட கையளிச்சாருன்னு சொல்றாரு.
தலைவர் பிரபாகரன் ஈழத்திலே என்னிடத்திலே ஒப்படைத்தது என்று சொல்லுகின்ற பொழுது, இன்றைக்கு ஈழத்தில் வந்து பேசக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், இல்ல அவங்க அண்ணன் பிள்ளைகளாக இருக்கட்டும், அங்கே வளைகுடா மேல் நாட்டுகளில் இருக்கக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய விடுதலை புலியாகட்டும் யாராவது அவருடைய வாதங்களையோ அவருடைய ஒப்புதலையோ சொல்லுகிறார்களா, பேசினார்களா? இவர் ஈழத்திலேயே பிரபாகரன் ஒவ்வொரு நாளும் ஒரு பொய் சொல்லுகிறார். பிரபாகரன் இடத்தில் சொன்னார், பிரபாகரன் சொன்னார்னா நீ அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? பிரபாகரன் உன்னிடத்தில் ஒப்படை இருந்தால் நீ துப்பாக்கி ஏந்தி கொண்டு ஈழத்திலே போய் போராடி அந்த தமிழர்களுக்கான தனி ஈழத்தை உருவாக்கி கொடு.
இல்ல அது சாத்தியமா? இவருடைய
சாத்தியம் இல்லை என்பதால் பேசுகிறார், சாத்தியம் இல்லை என்பதால் பேசுகிறார். நீ இங்க என்ன, இங்கே திராவிட இயக்கங்கள் ஏற்கனவே சமூக நீதி வந்து விட்டது, ஏற்கனவே நம்ம சுதந்திரம் ஆயிடுச்சோம். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நம்ம முதலிடத்தில் போய் கொண்டு வரோம். நீ இங்க என்ன துப்பாக்கி தூக்கி நீ வந்து புதுசா எங்களுக்கு தமிழர்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட போற? நீ எங்க என்ன பண்ண போறீங்க?
தமிழ்நாடு வந்து திராவிடம் வந்து திருட்டு மாடல், திராவிட மாடல தமிழர்களை வந்து அழிச்சுட்டாங்க, தமிழர்களை வந்து விழுந்துட்டோம், நாங்க தான் எல்லாத்தையுமே வந்து சரி செய்ய போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு சீமான்.
தமிழர்கள் திராவிடம் திருட்டு திராவிடம், தமிழர்கள் விழுந்து விட்டார்கள், பெரியாரால் அந்த நாடு கெட்டுவிட்டது, திராவிட ஆட்சியினால் கெட்டுவிட்டது என்று சொல்லக்கூடிய சீமானுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த சீமான் இன்றைக்கு இந்த அளவுக்கு பேசுவதற்கு காரணமே திராவிடம் தான். இவர் எப்படி படித்து வந்தார்? இன்றைக்கு ஒரு தோழ மதிவதனி பேசும்போது சொல்றார், ஒரு அரங்கத்திலே இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் கை தூக்குங்கள் படித்தவர்களாம் என்று சொன்னார், வேலையில் இருக்கிறவர்களாம் கை தூக்கு என்று சொன்னார். அப்பொழுது கேட்கின்ற பொழுது இதெல்லாம் எப்படி வந்தது? சமூக நீதி அந்த அடிப்படையில, இடஒதுக்கீடு அடிப்படையில தந்தை பெரியாருடைய கோட்பாடு. இன்றைக்கு சீமானுக்கு நான் இன்னொன்று சொல்லுகிறேன், நீ முதல்ல திருமணம் செஞ்சது எதை வச்சு செஞ்ச? இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து அயரில்லாத செய்யக்கூடிய திருமணங்கள் வந்து ஆட்சி அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணை வெளியிட்டு இது வந்து செல்லும் என்று சொல்லக்கூடிய அந்த அரசாணை வெளியிட்டவர் பேரறிஞர் அண்ணா. அதற்கு ஆணிவேராக இருந்தவர் தந்தை பெரியார். இப்ப சீமான் வந்து தாலி கட்டினாரு, ஐரோஜியா கட்டின, உன்னுடைய திருமணத்திற்கே சாட்சியா பெரியாரும் அண்ணாவும். இவர் என்ன பேசுறது அப்புறம்?
இல்ல
அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான பேச்சு.
அவர் என்ன சொல்ல வர்றாரு, பெரியாருக்கு சமூக நீதி என்ன சம்பந்தம்லாம் கேக்குறாரு.
அதுதான் நான் சொல்கிறேன். அதாவது தமிழ்நாடு முழுக்க நீ பேச வேண்டாம். உன்னுடைய திருமணம், உன்னுடைய மாமனார் காளிமுத்து எந்த இயக்கத்தில் வளர்ந்தார், அவர் எந்த இயக்கத்தை பேசினார், அவர் மறைகின்ற வரையில் எந்த தலைவரை தூக்கி பிடித்தார்? தந்தை பெரியாரை தூக்கி பிடித்தவர் தானே, பேரறிஞர் அண்ணாவை தூக்கி பிடித்தவர் தானே. அது அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற கலைஞர், இன்றைக்கு மு க ஸ்டாலின் இருக்கட்டும், நாங்கள் திராவிட இயக்கத்தில் வந்தவர்கள் தானே. இந்த 50 ஆண்டு காலத்தில் திராவிட இயக்கம் எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது? ஒரு பத்திரிகையாளர் சொன்னார், சீமான் பேசுவது அடிப்படை தற்குறித்தனம் என்று சொன்னார். நான் நாகரிகங்களின் வார்த்தைகளை நான் அடக்கி வாசிக்கிறேன், கோபம் அப்படி வருகிறது எனக்கு. அதாவது உன்னுடைய இயக்கத்தை நீ பெரியாரை போற்ற வேண்டாம், நீ பெரியாரை வந்து புகழ வேண்டாம், ஆனால் கடந்து செல். அதை விட்டு விட்டு நீ பிரபாகரனையும் பெரியாரையும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? பெரியாரை இல்லாமல் இந்த சமூகம் உண்டா? பெரியார் இல்லாமல் தமிழ்நாடு உண்டா? பெரியார் இல்லாமல் சமூக நீதி உண்டா? பெரியார் இல்லாமல் பெண்கள் சம உரிமை உண்டா? பெரியார் இல்லாமல் இன்றைக்கு எல்லா பொது அலுவலர்களும் அரசு ஊழியர்களும் சம அளவில் இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் யார்? பெரியார். பெரியார் பற்றி பேசுவதற்கோ, கொள்கைகளை விமர்சனம் செய்வதற்கோ, அல்லது திராவிட இயக்கத்தை கொள்கைகளை விமர்சனம் செய்வதற்கோ இந்த நாக்பூர் தற்கொலைக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது, அருகதையும் கிடையாது.
இல்ல இப்ப நீங்க நாக்பூர் தற்கூரின்னு சொல்றீங்க. இப்போ வந்து RSS உடைய அஜெண்டா தான் அவர் செயல்படுத்துறான்னு சொல்றாரு.
அதுல என்ன சந்தேகம்? நேற்றைக்கு பேசும்போது சொல்லுகிறார், இந்தியாவிலேயே மிக தலை சிறந்தவர் பாண்டே, பாண்டேவுக்கு இல்லாத அறிவு இன்றைக்கு யாருக்கும் இல்லை என்று பேசுகிறார். அடுத்தது அறிஞர் ஹெச் ராஜா என்கிறார். அப்போது உன்னுடைய உள்ள நிலைப்பாடு எங்கே வருகிறது? பாண்டே என் தம்பி பாண்டே என்கிறாய். கண்டவ பாக்குறவர்களாம் அப்பா என்றான். இப்பொழுது யாரை பார்த்தாலும் தம்பி என்றான். பாண்டேவுக்கு இல்லாத பாண்டேவுக்கு இல்லாத அறிவில் சிறந்தவன் யார் இருக்கிறார்? அது தேர்தல் கணிப்பாக இருக்கட்டும், அல்லது தேர்தலுடைய யுத்தியாக இருக்கட்டும், ஒரு இயக்கத்தை எடுத்துச் செல்வதாக இருக்கட்டும், பாண்டேவை விட சிறந்தவன் இல்லை என்கிறார். ஹெச் ராஜாவை விட ஒரு அறிஞர் என்கிறார். இதை விட வேற ஆதாரம் எங்கே தேட வேண்டும்? அதே ஹெச் ராஜா வந்து பெரியார் சிலையை உடைப்பேன் என்று சொன்ன போது துள்ளி எழுந்து குதித்தார் வைகோ. பெரியார் சிலை மீது கை வைக்க ராணுவமே வந்தாலும் அவன் கை அங்கு உடைக்கப்படும் என்று அறிவித்தவர் தலைவர் வைகோ. நீ என்ன சொல்கிறாய்? அவரை அறிஞர் என்கிறாய். நீ பாரதிய ஜனதாவில் சேர்ந்து கொள், இல்லை RSS சேர்ந்து கொள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல அதுக்கு அவங்க இல்ல அதுக்கு நாம் தமிழர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது வந்து திமுக வந்து தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பிரசாந்த் கிஷோர் போன்ற மாதிரி ஆட்கள் கூட்டு வராங்க.
அதில் சேர்ந்து நீ இயக்கம் நடத்திக்கொள்.
அவங்களை விட தமிழ்நாட்டுல சிறந்த ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் ரங்கராஜ் பாண்டே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
நான் தான் சொல்ல வரேன். நீ அப்ப உனக்கு அப்ப கூட தமிழர்களை யாரும் சொல்ல முடியல உன்னால. தமிழர்களை சொல்லு. எத்தனை தமிழறிஞர்கள் இருக்கார்கள், எத்தனை பேர் தமிழர்களுக்கு தேர்தல் கணிப்பு நடத்துறாங்க, இயக்கம் நடத்துறாங்க, இங்க படிச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்ப நீ அப்ப கூட யாரை உதவிக்கு தர்ற? உன்னை கொடுத்த அசைன்மெண்ட் பிரகாரம் பாண்டேவை தர்ற, ஹெச் ராஜாவை தர்ற, நீ சொல்றத அண்ணாமலை வரவேற்கிறாரு.
பாண்டே வச்சு தமிழர் இல்லைன்னு.
அவன் தமிழர்கள் தமிழர்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய RS தான் அவங்களும். இவர் வந்து நான் என்ன சொல்றேன், நீ நேரடியா பாரதிய ஜனதா இணைஞ்சிக்க, RS இயக்கத்துக்கு போய் சேர்ந்துக்க, அந்த கொள்கையில சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேளு. அதை பத்தி இங்க யாரும் உன்னை கவலைப்பட போதில்லை. நீ இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஒன்னும் ஆயிட போதில்லை. நீ அடுத்த கட்டத்துக்கு திராவிட இயக்கத்தை இன்னும் ஒன்ன மாதிரி எத்தனை கொம்பம் வந்தாலும் திராவிட இயக்கத்தை ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் இறந்து 53 வருஷம் ஆச்சு, இன்னைக்கும் திராவிட இயக்கம் வலுப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. திராவிட இயக்கம் இருக்க இருக்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு தான் இருக்கு. நீ பேச பேச பெரியார் பேசப்படுகிறார், பெரியார் வாழ், பெரியாரை வாழ்த்தப்படுகிறார், பெரியாருடைய கொள்கைகள் பரப்பப்படுகிறது, பெரியாரை தோண்டி எடுக்கிறார்கள். நான் சமீபத்தில் நடைபெற்ற சென்ற கண்காட்சியில் கூட பெரியாருடைய புத்தகங்கள் தான் அதிகமாக வித்திருக்கு,
கடந்த 2 புத்தக கண்காட்சிகளையும் வந்து பெரிய அளவுல
பெரியார் புத்தகம் தான் அதிகமாக வித்திருக்குது. அதனால சீமானை வந்து நான் இப்ப அவருடைய பேரை சொல்றதே கூட கூச்சப்படுறேன். ஒரு அது இவ்வளவு இழிவான கீழ்த்தரமான ஒரு பேரவையை, ஒரு பேரை, ஒரு அதாவது தற்குறியை பார்த்ததே இல்லை.
இப்ப நீங்க
அவன் தான் அப்படி பேசுறான்னா அவன் கட்சியில் இருக்கவங்க பேசுறாங்க. நேற்று ஒருத்தர் பேசுகிறார், அந்த கார்த்திக் போன ஒரு கேள்வி கேட்கிறார் நிருபர். அவர் சொல்லுகிறார், 5 நிமிடங்கள் இருக்காது, 3 நிமிடம் தான் சந்திச்சாரு. அவர் சொல்லுவது புறா தப்பான விடயங்கள், அவர் பேசுவது புறா பொய்யான விடயங்கள், முன்னுக்கு பின் முரணா பேசுகிறார். பெரியாரை பற்றி எங்க சித்தப்பா அந்த மாதிரி எந்த இடத்துலையும் பதிவு செய்யவில்லை என்கிறார். ஆனால் இவர் பதிவு செய்வது தவறு என்கிறார். அவரை ஒரு நிருபர்கள் மத்தியில் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, போ தேர்ந்து போறார். அது எவ்வளவு பெரியது. அப்ப உன்னுடைய அடிமனதில் இருக்கக்கூடிய அழுக்கு என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல இப்போ கார்த்திக் மனோகர் பேசுறான்னு சொல்றோம். அதே இடத்துல இவர் என்ன சொல்ல வர்றாரு, கார்த்திக் மனோகர் நீ வேணா அவருக்கு அண்ணன் மகனா இருக்கலாம், பிரபாகரனுக்கு நான் தான் மூத்த மகன், உனக்கு என்ன தெரியும் அந்த போர்க்களத்தை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மனோகர் கேள்வி வைக்கிறார் சீமான்.
இவரு பாரதிய ஜனதாவுக்கு மகனா இருக்காரு, மணிவனுக்கு மகனா இருந்தாரு, சுந்தரராஜனுக்கு மகனா இருந்தாரு. பிரபாகரன் பேரெல்லாம் கொண்டு அதை சொல்லி பிரபாகரனை கொச்சப்படுத்தக்கூடாது. அதாவது யார் ஒருத்தர் இறக்குறாங்களோ, EVKS Elangovan பையன் இறந்த உடனே என் கட்சிக்கு அவர் வரேன்னு சொன்னாருன்னு சொன்னவர் தான். EVK இறந்த உடனே அண்ணன் என்கிட்ட ரொம்ப இதா இருந்தவன்னு சொல்லுதான். நாளைக்கு நம்ம இருந்தா கூட ஏதாவது ஒன்று சொல்லக்கூடியவர் தான்.
இல்லை, ஏன்னா உங்களுக்கு அவருக்கு தொடர்பு வேற இருந்ததுன்னு சொல்றீங்க.
அது ஆரம்ப காலத்துல நான் இருந்திருக்கேன், ஆரம்ப காலத்துல இருந்திருக்கிறேன். அவரோட 2-3 தருணத்தில் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அவருடைய நிலைப்பாடுகள் நான் அப்பொழுது அதை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அது இப்ப அன்று அதுல இன்னும் 2 தோழர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் மறந்துட்டாரு. நம்ம அதுக்குள்ள நான் அதிகம் செல்ல விரும்பல. இப்ப வன்னியரசு சொன்ன மாதிரி வன்னியரசு ஒரு பேட்டியில சொல்லுவார், நான் வந்து வருடா வருடம் போவேன்னு. இவர் வந்து தேக நாள் அப்படி என்று அந்த பணத்தை வசூல் செய்கிற ஒரு நிகழ்வை தவிர எந்த நிகழ்வு நடத்துற ஈழத்தமிழுடைய நிகழ்வை தவிர எதுவுமே செய்யல.
ஈழத்துக்காக அவர் எதுவுமே செய்யல.
அதற்கு முன்னும் செய்யல, அதற்கு பின்னும் செய்யல. 2009 பிரபாகரன் இருக்கார் நம்புறோம், இல்லை அப்படி என்பது அவர் மற்றவருடைய விடயம். நான் அதை உள்ளே செல்ல விரும்பவில்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதன் பிறகு அந்த ஈழத்து மக்களுக்கு, இந்த தனி ஈழத்திற்கு உன்னுடைய முன்னெடுப்பு என்ன, உன்னுடைய போராட்டங்கள் என்ன, மத்திய அரசையோ மாநில அரசையோ நீ என்ன வற்புறுத்திருக்கிறாய், என்ன சட்ட போராட்டம் நடத்திருக்கிறாய், உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நாங்கள் நடத்திருக்கிறோம், மறுமலர்ச்சி திமுக நடத்திருக்கிறது, அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்கிறார், கொளத்தூர்மணி பேசுகிறார், ஆசிரியர் கீழ வீரமணி பேசுகிறார், நீ என்ன பேசுகிறாய், திருமுருகன் காந்தி பேசுகிறார்.
இல்ல, இவங்க எல்லாமே 2009 உச்சகட்ட போருக்கு அப்புறம் இவங்க எல்லாமே துரோகம் பண்ணிட்டாங்க ஈழத்தமிழர்களுக்குன்னு சொல்றாங்க.
2009 தானே நீ திருப்பி துரோகம் பண்ணான்னு சொல்ற, நீ தானே அப்புறம் திருப்பி ஈழம் மலர்ந்தா இலை மலர்ந்தா ஈழம் மலர்ந்து பேசுன. அப்ப அன்னைக்கு சொல்ற நீ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றதை ஏத்துக்க முடியுமா? கிருஷ்ணர் நீ எப்படி பேசுன, இன்னைக்கு கிருஷ்ணர் எப்படி பேசுற, அன்னைக்கு எப்படி பேசுற, இன்னைக்கு எப்படி பேசுறது? அதான் சொன்னேன், உன்னுடைய ஒட்டுமொத்த அதாவது கோயபல்ஸ் இருந்தாக்க இன்னைக்கு செத்துருப்பார் சுருக்கு போட்டு. ஏன்னு கேட்டா பொய்யான பொய்களை அவர் தான் அதிகமா பேசுவார். நம்மளை விட ஒரு பொய் சொல்ற இவ்வளவு பெரிய ஆளான்னு சொல்லிட்டு இறந்திருப்பார். 100 கோயபல்ஸுக்கு சமம். அதை விட அதான் சொன்ன, சீமானை பற்றி பேசுவதற்கு நான் கூட கூசுகிறது. நன்றி கெட்ட ஜீவன் மட்டுமல்ல, தந்த இனத்தையும் இந்த மொழிக்கும் துரோகம் செய்யக்கூடிய இன துரோகி சீமான்.
என்ன துரோகி சீமான்றீங்க.
ஆமா,
சரி, உங்க பொண்ணான நேரத்தை இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒதுக்கி இவ்வளோ கேட்ட கேள்விக்கெல்லாம் நல்லா அருமையாக பதில் சொன்னீங்க. நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. விடுதலை களத்தினுடைய தொண்டர்களுக்கும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.